வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி பவுஞ்சூரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த இடம்தான் ஒரு ஸ்கொயராக ஒரு லென்த்தாக அமைந்திருக்கு பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். தார் சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற மண் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒரு பார்ட்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 40 சென்ட் ஒரு பார்ட்டும், 1 ஏக்கர் 30 சென்ட் ஒரு பார்ட்டும் இருக்கிறது. எவ்வளோ அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு மேடான பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது பாருங்க. இந்த இடம்தான். இங்கிருந்து நம்ம ஈசிஆர் கூவத்தூருக்கு 15லிருந்து 20 நிமிடத்தில் நம்ம பயணம் செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. அதே மாதிரி சித்தாமூருக்கு பார்த்தீங்கன்னா 10 நிமிடத்திலிருந்து 15 நிமிடத்தில் பயணம் செய்யக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அதே மாதிரி மதுராந்தகத்திற்கும் 15லிருந்து 20 நிமிடத்தில் பயணம் செய்யக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த பகுதிகளுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு சென்ட்ரல் பிளேஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச மின்சாரம், ஒரு கிணறு, ஒரு அருமையான கிணறு இருக்கிறது. 3 போகம் வைக்கக்கூடிய வகையில் தண்ணீர் தரக்கூடிய ஒரு நல்ல நீர் வளமிக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கு. பாருங்கள், இது நெல் பயிர் வச்சுருக்காங்க இந்த இடத்துல. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஸ்கொயராக அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது பாருங்கள். எவ்வளோ அருமையான ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. போட்டு அனைத்து பகுதிகளுக்கும் தண்ணீர் பாயக்கூடிய வகையில் வசதியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய மண் தன்மை பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மண் தன்மைங்க. அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மையை தான் இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டிருக்கிறது. இதில் ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம், பார்த்தீங்கன்னா பண்ணை நிலம் அமைக்கலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் பயன்படக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 71 சென்ட். ஒரு சென்டினுடைய விலை 25,000 ரூபாய். 1 ஏக்கர் 25 லட்சம். ஒரு மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது. வாங்க விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம உட்காந்து பேசலாம். கம்மி விலைக்கு நாங்கள் பேசி வாங்கி தரோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க. நன்றி.